வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குன்னு நினைக்கும் போது நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுக்கறதுக்கு எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஆன்லைனில், யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் யார் எந்த பதிவுகளை கொடுத்தாலுமே சரி, அந்த பதிவுகளை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு, கேட்கக்கூடிய நபர்களுக்கு அவங்க வாழ்க்கைக்கான நல்லதை எதிர்பார்த்து அவர்கள் எடுக்கிற முயற்சிக்கான ஒரு ஒரு பத்து சதவீத நல்ல வைப்ரேஷனை கொடுத்துட்டா கூட போதுங்க. நிச்சயமாக அந்த பதிவை இட்டவர்களுக்கு அதுவே ஒரு பெரிய பாக்கியம். அந்த வகையில் நம்முடைய ஒவ்வொரு பதிவுகளும் பார்க்கக்கூடிய நபர்கள், கேட்கக்கூடிய நபர்கள் அந்த நல்ல வைப்ரேஷனோட கனெக்ட் ஆகுறாங்க. ஏன்னா அதுக்கு அவங்களுடைய நல்ல மனசும் தான் காரணம். ஏன்னா அதாவது இந்தந்த பழக்க வழக்கம் இருக்கிற நபர்கள் இந்தந்த பழக்க வழக்கம் இருக்கிற நபர்களோட தான் சேருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதே போல தான் நல்லதை எதிர்பார்க்கும் நபர்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய நம் பதிவுகள் நிச்சயம் அவர்கள் கண்களில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவங்க கண்ணில் பற்றும். கிளிக் பண்ணுவாங்க, ஓப்பன் பண்ணுவாங்க, நம்ம பதிவை பார்ப்பாங்க, கேட்பாங்க. அந்த வார்த்தைகள் அவர்கள் ஆழ் மனதில் விழும். அந்த விழக்கூடிய அந்த வார்த்தைகள் விதைகளாக அவர்கள் மனதில் புதையும். பிறகு நல்லபடியாக அதற்கான விளைச்சல், நல்ல ஒரு அற்புதமான மாற்றத்தை அவங்க எண்ணங்களில், சிந்தனைகளில் பார்ப்பாங்க. அந்த வகையில் இந்த பதிவு விருச்சிக ராசிக்காரர்களுக்கான பதிவு. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அவங்க லைஃப்பில் இப்படி தான் அவங்க வாழ்க்கை, இப்படி தான் பெரும்பாலும் இருக்கும், இந்தந்த விஷயத்தை தான் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து இவங்களுடைய லைஃப் டெம்ப்ளேட் அப்படின்னு இருந்தாலும் இதிலிருந்து மாற்றிக்கணும்னு நினச்சா இது போன்ற சில முயற்சிகள் எடுக்கிறது நல்லது அப்படின்ற ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இந்த வாழ்க்கையில் அவர்கள் வாங்கி வந்த வரமும் சாபமும் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரங்க நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க, ஐயா எல்லா ராசிக்கும் சொல்லிட்டு இருக்கீங்க, முதல்ல எங்கள் விருச்சிக ராசிக்கு சொல்லுங்கள். ஏன்னா அது அதுதான் நான் சொல்லிகிட்டே இருப்பேன். ஒவ்வொரு டைம் விருச்சிக ராசிக்காரர்களை பற்றி சொல்கிறப்ப சொல்லுவேன், எதிர்காலத்திற்கான தேடலை அதிகமாக கொண்டவங்க எப்போவுமே அவங்களுடைய லைஃப்பை பின்னாடி என்ன வரப்போகுது, எப்படி இருக்க போகுது, நம்ம எந்த மாதிரி கட்டத்துக்கு நம்ம செல்வோம் நம்ம லைஃப்பில் அப்படின்ற அதை தெரிந்து கொள்வதில் அதிகம் ஆர்வம் கொண்டவர்களாக தான் பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க இருப்பாங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்க போகுது அப்படின்ற அந்த முழுமையாக இவங்களுடைய வாழ்நாளில் இந்த ராசியில் பிறந்தவர்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் அவங்க லைஃப்பில் ஒரு முறை இந்த பதிவு அவங்க கண்ணில் பட்டுட்டா கூட அதுவே நான் பெரிய பாக்கியமாக பார்க்குறேன். அதுவே எனக்கு பெரிய நல்லதாக நான் பார்க்குறேன். ஏன்னா இதில் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் பெரும்பாலும் நடந்திருக்கும், நடந்துட்டு இருக்கும். இனிமேல் நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணுற மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நான் ஆழமாக சொல்லிடுறேன். இங்கு இந்த இறைவனால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிருக்கும் எதிர்காலம் இருக்குது இந்த உலகத்தில். எதுவுமே இங்கே காரணம் இல்லாமல் படைக்கப்படவில்லை. சரிங்களா?
கடவுள் படைத்த ஒவ்வொரு விஷயத்துக்குமே காரணங்கள் இருக்கு. ஆகவே நம்ம இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறனால நமக்கும் நிறைய காரணங்கள் இருக்கு, நிறைய கடமைகள் இருக்கு, இங்கே நிறைய நம்ம செய்ய வேண்டிய நல்ல விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. அப்போ அதற்கான தேடல் தான் இங்கே நம்மிடம் தேவை. எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலும் இடம்பெற்று நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்கோ, அதே போல தான் நம்ம நம்பி கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு வாங்கினவங்க எல்லாமே இன்னைக்கு திரும்ப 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 கேட்டு வாங்கிட்டே இருக்கீங்க பார்த்தீங்களா? இதை தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நல்லதை எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்லதாங்க வந்து சரி. இந்த வார்த்தையில நம்பிக்கை வச்சு வாங்கினீங்க. இது ஏதோ பிஸ்னஸ்க்காக வியாபாரத்துக்காக நாலு பேர் வாங்கி காசு சம்பாதிக்கணும் இதுக்காக நம்ம சொல்லவே இல்லை. ஏன்னா இதை வாங்கினவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம இதுக்காக எங்கேயும் விளம்பரம் கொடுத்து ஒன்றுமே பண்ண கிடையாது. நம்ம பதிவுகளில் நம்ம சொன்னோம் அவ்வளோதான். ஐயா இதை பார்க்குறவங்க ஒரு வாட்டி நீங்கள் வாங்கி, ஏன்னா இதில் எந்த மேஜிக்கும் கிடையாது, நல்ல மூலிகைகளை கொண்டு தயாரித்தோம். எந்த இந்த வாசனைக்காக இந்த கடைகளில் விற்கிற மாதிரி வாசனை கம கமன்னு வரணுன்றதுக்காக அதை இதை இதெல்லாம் எதையுமே மிக்ஸ் பண்ண கிடையாது. ஏன்னா வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க, எல்லாருக்கும் ஏற்றதாக அந்த நல்ல மூலிகைகளை மட்டுமே கொண்டு காய வச்சு அரைச்சி நல்ல மனசோட கொடுத்தோம். அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். ஏன்னா இங்கே நல்ல மனம் கொண்டவர்கள் தான் ரொம்ப டிமாண்டாக இருக்குது இந்த காலகட்டத்தில். ஆனால் நம்ம கொடுக்குற இந்த ஆன்மீக பொருளை மனசார கொடுத்தோம், வாங்குறவங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கட்டும்னு இன்றைக்கி வாங்கினவங்க நல்ல ரிசல்ட் சொல்லிட்டீங்க. இந்த nine three four five three nine seven nine six seven இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த மழை, தீபாவளி இதெல்லாம் காரணமாக ஆர்டர் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம். இப்போ தயாராகிடுச்சு, எல்லாருமே எல்லாருக்குமே அனுப்பிட்டுருக்கோம். சரி, விருச்சிக ராசிக்காரர்கள் இவர்களை பற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா, விருச்சிக ராசிக்காரர்களை பற்றி இப்போ ஒரு பதிவை சொல்கிறதுக்கு ஆரம்பிக்கும் போதே நம்ம ஒரு வார்த்தையை சொல்லிட்டு தான் ஆரம்பிப்போம். விருச்சிக ராசிக்கார நண்பர்களே, எல்லோரும் உங்களுக்கான நபர்களாக இருக்க மாட்டாங்க. இதுதான் இவங்க வாழ்க்கையில் முதல்ல நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இனிமேலும் அப்படிதான், எல்லோரும் உங்களுக்கு ஏற்ற நபர்களாக இருக்க இருக்கவே மாட்டார்கள். வேறுபட்ட மனிதர்களுக்கு இடையே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் விருச்சிக ராசிக்காரங்க. என்னப்பா என் கூடயே இருக்காங்க, நான் நினைக்கிறது மாதிரி புரிஞ்சுக்க, நான் சொல்கிறத புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க, என் கூட தான் வேலை செய்கிறாங்க, நம்மளுடைய திங்கிங்க்கு ஏற்ற மாதிரி இவங்க வரமாட்டுறாங்க, நம்ம சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி இவங்க யோசிக்க மாட்டாங்க. இப்படி பலதரப்பட்ட முரண்பாடுகளுக்கு கொண்ட நபர்களுக்கு இடையே வாழ்வது தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. ஆனாலும் தன் மீது கொண்ட அதிகப்படியான நம்பிக்கை, ஆழமான நம்பிக்கை, எப்படியாவது நம்ம நல்ல நிலைமைக்கு வந்துருவோன்ற அந்த மனசுல பட்ட அந்த அந்த ரத்தத்திலேயே ஊறி போயிருக்கு இவங்களுக்கு ஒரு வெறி. எந்த மாதிரி வெறினா, நம்ம வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு நம்ம வந்துருவோம்பான்னு ஒரு ஆளுமை திறன் இவங்களுக்குள்ளேயே இருக்கும். போல்டாக பேசுகிற நபராகவும் இருப்பாங்க. எது எடுத்தாலும் முகத்துக்கு நேராக சட்டுன்னு பேசிடுவாங்க. அதனால தான் இவங்களுக்கு அப்பப்போ சில பேர் சொல்லுவாங்க, இவங்க வார்த்தைகள் அப்படியே தேள் கொடுக்கு மாதிரி அப்படியே நம்மளை வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அப்படி இருக்குது அப்படிம்பாங்க. ஏன்னா டக்கு டக்குன்னு முகத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு விஷயத்தையும் பேசிடுவாங்க, சரிங்களா? ஆனால் மனதில் பட்டதை உடனே பேசக்கூடியது ஒரு வகையில் நல்லதாக பார்க்கப்பட்டாலும் இந்த காலகட்டத்தில் உண்மையை உறக்க சொல்வதே சில இடங்களில் சில இடங்களில் இல்லை பல இடங்களில் பல மறைமுக எதிரிகளையும் உருவாக்கி விட்டுருது, நேர்முக எதிரிகளையும் உருவாக்கி விட்டுருது. ஏன்னா இங்கே நாம் நினைத்தவாறு நம் மனநிலைமைக்கு ஏற்றவாறு நம்மள மாதிரியே சிந்திக்கக்கூடிய நபர்களுக்கிடையே தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோமான்னு கேட்டால், அதான் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், விருச்சிக ராசிக்காரங்களை சுற்றி இவங்களுடைய திங்கிங் ஏற்ற நபர்கள் இருப்பது மிக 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 குறைவு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில நல்லபடியா நீங்க நினைச்ச நல்ல இடத்த அடையணும்னா வேற வழியே இல்லை. எங்கெங்க விட்டு கொடுத்து போகணுமோ அங்கங்க விட்டு கொடுத்து போகணும். எங்கெங்க அமைதியை கடைபிடிக்கணுமோ அங்கங்க கண்டிப்பா அமைதியை கடைபிடிக்கணும். அந்த புலி பதுங்கிறதே பாயறதுக்கு தான் சொல்லுவாங்களே, விருச்சிக ராசிக்காரருடைய லைஃப்ல எப்பவுமே அப்படிதான் இருக்கணும். முதல்ல பதுங்கி அமைதியா நிதானமா பொறுமையா உங்களுக்கான நேரத்திற்கான, அதாவது நீங்கள் வெற்றி பெறுவதற்கான அந்த முயற்சிகளை சைலண்டாக எடுக்கணும். எந்த ஆர்ப்பாட்டமும் இருக்கக்கூடாது, எந்த ஆணவ பேச்சும் இருக்கக்கூடாது, எந்த உங்கள் சவுண்டு கூட அதிகமாக இருக்கக்கூடாது நீங்கள் வெற்றி அடையும் வரை. சரி, வெற்றி அடைஞ்சிட்டா எல்லாம் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா, வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம்தான் இப்போ நான் சொன்னதை விட இன்னும் ரெண்டு மடங்கு நீங்கள் இன்னுமே அமைதியை ஃபாலோ பண்ணணும், நிதானத்தை கடைபிடிக்கணும். அதாவது அமைதி, நிதானம், அனைவருக்கும் மரியாதை கொடுப்பது, அந்த எப்படி சொல்கிறது, வெற்றி அடைய அடைய அந்த பக்குவம், சரிங்களா? வெற்றி அடைய அடைய அந்த பக்குவம், அமைதி, இதையெல்லாம் எந்த அளவுக்கு அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு விருச்சிக ராசிக்காரங்க இதை விட அடுத்தடுத்த வெற்றியை நோக்கி போவாங்க, வெற்றியும் பெறுவார்கள். என்னைக்கு விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் ஒரு வெற்றி பெற்று விட்டு அப்பாடா நம்ம வெற்றி அடைஞ்சிட்டோம்பா, இனிமேல் நம்ம தாப்பான்னு நினைச்சிட்டாங்கன்னா அன்றுதான் அவர்களுக்கு தோல்விக்கான திரும்ப ஒரு நேரம் ஆரம்பமாகுதுன்னு அர்த்தம். ஆகவே இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசிக்காரர் நண்பர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறணும்னா நான் அதான் சொன்னேன் பார்த்தீங்களா, பலதரப்பட்ட நபர்களுக்கு நடுவே மாட்டி சிக்கி சில ஏமாற்றங்களை பார்த்து சில வாழ்க்கைக்கான சோதனைகளை பார்த்து தான் நீங்கள் அடுத்த கட்டம். ஏன்னா அந்த வாழ்க்கை பாடம் என்பது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். பல இடங்களில் உங்களுக்கும் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாது தான், நீங்களும் வார்த்தைகளை சிதற விட்டுருவீங்க. இதனால் நிறைய பேர் வீட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான எதிர்கருத்துக்களை கொடுக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இருப்பாங்க, சரிங்களா? ஆனால் இதையெல்லாம் தாண்டி நீங்கள் நல்ல நிலைமை அடையணும் அப்படின்னா அதான் நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போகணும், அமைதியாக இருக்கணும். முதல்ல காலத்திற்கு நேரத்தை கொடுத்து பாருங்க, நல்லா நோட் பண்ணி பாருங்க, காலத்திற்கு நேரத்தை கொடுக்கணும், சரிங்களா? இன்னைக்கு அதாவது இன்னைக்கு உங்களை யாராவது கோவப்படுத்தலாம், டென்ஷன் படுத்தி கேவலமாக பேசலாம், உங்களை அவமானப்படுத்தலாம், அசிங்கப்படுத்தலாம். இன்னைக்கு அவங்களுக்கு நேரம் நல்லா இருக்குன்னு கூட அவங்க அதெல்லாம் பண்ணலாம். ஆனால் என்று ஒரு மனிதன் தனக்கான நல்ல நேரம், நல்ல ஒரு அமைப்பு இருக்கும் நேரத்தில் மற்றவர்களை கலங்கப்படுத்துகிறானோ அந்த மனிதனுக்கு அடுத்து எக்காலமும் தடுமாறும் காலமாக தான் இருக்கும். ஆகவே இன்று இருக்கக்கூடிய இந்த நிலைமை தான் நம்ம லைஃப் ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிடாதீங்க விருச்சிக ராசிக்கார நண்பர்களே. ஏன்னா இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்குமே அவரவர்களுக்கான சுயஜாதகம் இருக்கும், அவரவர்களுக்கென்ற வாழ்க்கை முறைன்னு ஒன்று இருக்கும். இதே ராசியில் பணக்காரங்களும் இருக்காங்க, ஏழைகளும் இருக்காங்க. தற்போதைய காலகட்டப்படி ஏதாவது கிரகங்கள் ரீதியான மாற்றங்கள் இருக்குன்னா நான் கண்டிப்பாக இப்போ இந்த நவம்பர் மாதம் ஆரம்பமாயிருச்சு, இந்த நவம்பர் மாதத்துக்கான பலன்களும் நான் கண்டிப்பாக அடுத்தடுத்த பதிவுகளை நான் தரேன். அதுக்கு முன்னாடி இப்போ நான் இந்த வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த ராசிக்காரங்க இந்த பதிவை பார்த்துடணும்னு ஏன் ஏன் நான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன்னா, அடிப்படையிலேயே அவங்க சரி பண்ணிக்க வேண்டிய விஷயங்களை தான் நான் இந்த பதிவுகளிலே கொடுத்துட்ருக்கேன். இந்த நேரம் இந்த கிரக நிலைகள் என்ன பலன்கள் கொடுக்குதுன்றதை நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் இந்தந்த ராசிக்குன்னு தனித்தனியாகவே நம்ம வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி முதல்ல சரி பண்ண வேண்டியது எப்பவுமே எந்த ஒரு ப்ராப்ளம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது எங்கே ஆரம்பிக்குதோ அங்கே சரி பண்ணணும். ஆகவே விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த ராசியில் பிறந்தவர்கள் யார் யாரெல்லாம் உயர்ந்த நிலையில இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அவர்களை பக்குவப்படுத்தியவர்கள், தன்னைத்தானே பக்குவப்படுத்தி கொண்டவர்கள், தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொண்டவர்கள். இந்த இடத்துல இதை தான் பேசணும், இந்த இடத்துல நம்ம இந்த கோபத்தையே காட்டக்கூடாது, இந்த இடத்துல விட்டு கொடுத்து போகணும், இந்த இடத்துல நம்ம அனுசரித்து போகணும், இந்த இடத்துல நம்ம வாயே திறக்கக்கூடாதுன்னு சொல்லி அவரவர்களுக்கென்ற சில விதிமுறைகளை இடத்திற்கு ஏற்றவாறு ஃபாலோ பண்ணுறவங்க தான் இந்த ராசியில் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காங்க. ஆகவே எங்கேயும் தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் பேசி நேரத்தை வீணடிக்காதீங்க, உங்கள் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கான நேரத்தையும் காலத்தையும் கடவுள் கொடுத்துருக்காரு. நான் அதை ஆரம்பத்திலே ஒரே வார்த்தையிலே சொல்லி முடிச்சிட்டேனே, உங்களுக்கு ஏற்ற நபர்களே பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நடுவில் தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நல்ல நிலைமைக்கு கொண்டு போகிறது. அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கான சேலஞ்சு. அதுதான் அதுதான் வாழ்க்கையில் கடவுள் உங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய ஒரு டாஸ்க். அதில் நீங்கள் சக்ஸஸ் ஆகணும், வெற்றி அடையணும்னா படிப்படியாக அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதெல்லாம் பார்த்து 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 அனுபவத்தை பெற்று பெற்று இனி நீங்கள் சிறந்த மனிதனாக உருவாக வேண்டிய நேரமாக அது இருக்கும். சரிங்களா? கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு தான். இங்கே வந்து நீங்கள் எப்படி ராசி பலன் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறீங்களோ, எப்படி வந்து யோகம் அதிர்ஷ்டம் இப்படி எல்லாத்த பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறீங்களோ, அதே போல தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய அமைப்பும் எப்படிலாம் நம்மளை ஆட்டி வைக்குது, எப்படிலாம் நல்லதை கொடுக்குது, எப்படிலாம் ஒரு மனிதனுக்கு திரும்ப திரும்ப அந்த மனிதன் கேட்கக்கூடிய விஷயம் அது நல்லதோ கெட்டதோ, ஒரு பிரபஞ்சத்தினுடைய கடமை என்னன்னா, ஒரு மனிதன் எதை நோக்கி போகிறானோ, எந்த சிந்தனையில வாழ்கிறானோ, எதை அதிகமாக நினைக்கிறானோ அதற்கான விளைவுகளை தான் திரும்ப திரும்ப கொடுக்கும். ஆகவே விருச்சிக ராசியில பிறந்தவர்களை பொறுத்தளவுக்கு என்றைக்குமே பாசிட்டிவாக இருங்க. அதிகமாக யார் மேலேயும் கோவப்படாதீங்க. தேவையற்ற நபர்களிடமிருந்து விலகி நில்லுங்க. உங்களை பழக்க வழக்கம், நண்பர்கள் வட்டாரம்னு சொல்லி தேவையற்ற பழக்க வழக்கங்கள் பக்கத்தில் நீங்கள் இருந்துட்டீங்கன்னா உங்களுடைய அனைத்து எனர்ஜியுமே தேவையில்லாமல் பயன்படுத்த வச்சுருவாங்க. ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு ஆளுமை திறன் இருக்கும். சரிங்களா? நீங்கள் எல்லா இடத்துலையும் முன்னிலைப்படுத்திக்கணும்னு நீங்கள் ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்கும். ஆனால் இதை எல்லாத்தையும் நல்ல விதமாக பயன்படுத்துங்க. உயர உயர பணிவு தேவை. பணிவு பணிவு என்னைக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு நிலைக்கும் செல்ல செல்ல அவர்களுக்கு பணிவு அதிகரிக்குதோ, பணிவு அதிகரிக்க அதிகரிக்க விருச்சிக ராசிக்காரர்கள் பிரம்மாண்டமான வெற்றியை அடைவார்கள், தொடர்ந்த வெற்றியை அடைவார்கள்.
சரிங்களா? அதான் இப்போ வெளி நபர்களே அப்படின்னா அப்புறம் சொந்தக்காரங்க எப்படி இருப்பாங்க? அந்த அளவுக்கு ஃபேவரபுளாகவும் இருக்க மாட்டாங்க. ஆகவே இதெல்லாம் புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு நடந்து கொள்ளும் விருச்சிக ராசிக்காரங்க தன் லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு செல்வாங்க. இங்கே நீங்கள் உங்களுடைய சுயஜாதகம் சுயஜாதகம் தசாபுத்தியில் என்ன நடக்குது, என்னென்ன பலன்கள் கிடைக்குதுன்றதெல்லாம் நீங்கள் ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலும் அது தியரியாக உங்கள் காதுக்கு வரும். சரிங்களா? ஆனால் நடைமுறையில் அதெல்லாமே நீங்கள் பார்க்கும் பொழுது தான் ஒரு மனிதன் எப்படி வந்து அதை ஃபேஸ் பண்ணுறான், எந்த மாதிரி அதை எதிர்கொள்கிறான், அதை நினச்சி அவன் எப்படி மனசை பக்குவப்படுத்திக்கிறான்றதை பொறுத்து தான் அந்த இடத்துல பிரபஞ்சம் வந்து என்ட்ராகும். அது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னன்றது எல்லாத்தையும் பொறுத்து தான் அந்த மனிதன் கடைசியில் வாழ்க்கையில் வெற்றி பெற்றானா தோல்வி அடைந்தானா என்ற ரிசல்ட். ஆகவே வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த காலகட்டத்தில் அடுத்த நிலைக்கு செல்ல முடியும். சரிங்களா? ஆகவே காலங்கள் மாற மாற இங்கே அடுத்தடுத்த அப்டேட்டுன்னு சொல்லி என்னென்னமோ வந்துட்டுருக்கு. ஆனால் தன்னிலை மாறாத மனிதனே என்றும் வெற்றி பெற்று கொண்டே இருப்பான். ஆகையால் எது மாறினாலும் நீங்கள் மாறக்கூடாது. நீங்கள் ஒரு நல்ல ஒரு மனிதராக, சமுதாயத்தில் சிறந்த ஒரு மனிதனாக வாழ்வதற்கான அனைத்து தகுதிகளையும் கொண்டவர்களாக தான் இந்த பதிவை பார்க்குபவர்கள் அனைவருமே இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஆகவே நல்லதை மட்டுமே நினைங்க, நல்லதை பாருங்கள், நல்லதை கேளுங்கள், நல்ல நபர்களோடு பழகுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் யாவும் உங்களுக்கு நல்லதே அமையட்டும். சரிங்களா? இங்கே மற்றவங்க பார்க்கலாம், கண் திருஷ்டி வைக்கலாம், கண் பார் உங்கள் மேலே கண் உங்கள் மேலே கண்ணு வைக்கலாம், இதனால் கண் திருஷ்டி வரலாம், எது வேணாலும் வரட்டும், யார் வேணாலும் உங்கள் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கட்டும். ஆனால் அவங்க எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சி நெகட்டிவான அதிர்வலைகளை உங்கள் பக்கம் செலுத்துகிறாங்களோ அதை விட பல மடங்கு நல்ல அதிர்வலைகளை கொண்ட ஸ்ட்ராங்கான ஒரு மனுஷனாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. இதுதான் உண்மை. நீங்கள் ஒரு கணம் கூட நெகட்டிவாக யோசிச்சிடவே கூடாது. நீங்கள் ஆழமாக ஆணி அடித்த மாதிரி உங்கள் மனசில் ஆழ் மனசில் ஒரு எண்ணத்தை விதைக்கணும். நான் நல்ல நிலைமையில் வாழ்ந்துட்டு இருக்கேன், இதை விட நல்லா வருவேன், இதை விட நல்ல நிலைமைக்கு நான் வருவேன், அதுக்கான நபர் நான் தான். ஏன் என்ன கடவுள் இந்த உலகத்தில் இன்னும் வச்சிருக்காருன்னா இந்த விஷயங்கள்லாம் நான் அடையணுன்றதுக்காக தான். இவ்வளவும் நான் பண்ணுவேன், என்னால் நாலு பேர்த்த வாழ வைக்க முடியும், என்னால் நாலு நல்லதை என்னால் நாலு பேர்த்துக்கு பண்ண முடியுன்ற இப்படி நல்ல நல்ல விஷயங்களை விதைங்க. நெகட்டிவாக பேசுகிறவன்ட்டு விலகிருங்க. எவன் எவன்லாம் வந்து நல்லா இருக்கலன்னு கேட்டால் ஐயோ நான் ஏன் இருக்குன்னு தெரியல, எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு போல அவங்ககிட்டே சொல்லுங்க, ஐயா அந்த பிரச்சனைகளை புலம்பாதீங்க தயவு செஞ்சு. நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் அதை எப்படினாலும் நீங்கள் சரி பண்ணி தாங்க ஆகணும். நீங்கள் புலம்புறதுனால மட்டும் அது மாறப்போகிறது இல்லை. ஆனால் அது மாறப்போகிறது இல்லைன்னா, ஆனால் புலம்புறதுனால இன்னொன்று நடக்கும், அது திரும்ப உங்ககிட்டயே வரும். ஆமாம், நீங்கள் எதை அதிகமாக சிந்திக்கிறீர்களோ பேசுகிறீர்களோ அந்த வைப்ரேஷன் மீண்டும் மீண்டும் அதை உங்ககிட்டயே இழுத்துட்டு வரும். சரிங்களா? ஆகவே இதையெல்லாம் புரிந்து கொண்டவர்கள் அடுத்த நிலைமைக்கு செல்வார்கள்.
ஆகவே விருச்சிக ராசிக்கார நண்பர்களே, உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் யார் விருச்சிக ராசிக்காரங்க இருந்தாலும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு பதிவை உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு பத்து பர்சன்டேஜாவது நல்ல மாற்றத்தை கொடுத்துருன்னு நான் நம்புகிறேன். இந்த வாழ்க்கை என்னன்றதை புரிய வச்சிருன்னு நம்புகிறேன். எங்கேயோ எவனோ உட்காந்து கத்திட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. இது உங்களின் மனசாட்சியின் குரலாக பாருங்கள். இந்த பதிவுக்கு நீங்கள் லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணுன்றதுக்காக அதெல்லாம் நான் சொல்ல. தொடர்ந்து நம்ம பல வருடங்களாக கொடுத்த பதிவுகள் மீது எல்லோரும் நம்பிக்கையும் மரியாதையும் வைத்து இன்றைக்கி எவ்வளவோ வயசில் பெரியவங்கள்லாம் இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் மனசார கண் கலங்கி நமக்கு ஆசீர்வாதங்களை வழங்குறாங்க. ஐயா, உங்கள் பதிவை கேட்கும்போது எங்களுக்கு அவ்வளோ மனநிறைவு. நீங்கள் யாருங்க, எங்கெங்கே இருக்கீங்கன்ட்டு அவ்வளோ ஒரு ஒரு அன்பு பாசத்தோடு கேட்குறாங்க. இந்த வார்த்தைகளுக்கு கோடி ரூபா கொடுத்தாலுமே விலை கிடையாது, விலை மதிப்பே அற்றது, விலை மதிப்பில்லாதது உங்களுடைய அன்பும் பாசமும். அதனால தான் நான் சொல்கிறேன், இனி யாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி.